3 காய்கறிகள், அதாவது முள்ளங்கி, சொரக்காய், பாகக்காய், இதை வந்து நம்ம வாரத்தில் 7 நாட்களில் 3 நாட்கள் சமைச்சு சாப்பிட்டா எந்த நோயும் வராதுன்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து நண்பர் ஒருவர் வந்து முள்ளங்கி வந்து வாதம் தானே அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஆரோக்கியமான கேள்விகளை கேட்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அது சம்பந்தமான ஒரு புரிதல் வந்து நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களையும் உங்களோட கேள்விகளையும் நீங்கள் பதிவிடுங்க. முள்ளங்கி வந்து வாதம் தான், ஆனால் அதை நம்ம சமைத்து உணவாக எடுக்கும் பொழுது அதனுடைய வாதம் வந்து குறையும். ஒவ்வொரு காய்கள், கனிகள், கீரைகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உஷ்ண வீரியம், சீதம்னு இந்த மாதிரியான தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை நம்ம சமைச்சு சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய அந்த வீரியம் வந்து குறையும் பொழுது நமக்கு வந்து அந்த பிரச்சனை வராது. நம்ம வந்து பச்சையாக எடுக்காமல் சமைச்சு சாப்பிடும் பொழுது முள்ளங்கியோட வாதம் வந்து கம்மியாகும். பருப்பு மாதிரியான சாம்பாரில் வந்து போடும் பொழுது வதக்கி அதை வந்து கழுவிட்டு நாம் அதை நல்லா வெந்த பின்னாடி நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாதம் வராது. நம்மளுடைய பேஷண்ட்டே ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி சாப்பிட்டா உடல் எடை குறையும் அப்படின்னு தொடர்ந்து வாரத்தில் 7 நாட்களும் முள்ளங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப வாதம் அதிகமாகி நெஞ்சடைப்பு போன்ற பிரச்சனைலாம் கூட வந்திருக்கு. உண்ணும் உணவே வந்து மருந்தாகணும் அப்படின்னா அந்த உணவு வந்து எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ நாள் எடுத்துக்கணும், எப்பப்போ எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் முள்ளங்கி சாம்பார் நல்லா நீர்த்து தண்ணி நிறைய ஊற்றி நீர்த்த மாதிரி முள்ளங்கி சாம்பார் நீங்கள் செஞ்சு தாராளமாக சாப்பிடலாம். எந்த வாயு பிரச்சனையும் வராது.